ஹாய் கைஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வந்து வீட்டிலே எப்படி ஹோம் ஸ்டைலில் tantoori chicken செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ பாருங்கள் 1 kg chicken வாங்கியிருக்கேன். நீங்கள் நார்மலாகவே கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கினாவே போதும். பாருங்க, நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து வந்து தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். நான் தனி மிளகாய் தூளே நான் 1 கிலோவுக்கு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. நான் 1 kgக்கு நான் மேரினேட் பண்ணி கொஞ்சம் செய்ய போகிறேன், கொஞ்சம் இன்னொரு நாளைக்கு செய்யலாம்னு எடுத்து வச்சுக்க போகிறேன். தயிரும் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, இல்லை 5 டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. நான் மேரினேட் பண்ணி தான் வைக்க போகிறேன். நீங்கள் அங்கே ஒரு கெட்டியான தயிர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. தயிரில் நல்லா ஊறணும். ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா 1 ஹவர் ஊறினா தான் அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த தயிர் ஊறும்போது சிக்கன் சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தந்தூரி சிக்கன் வீட்டிலே செஞ்சு பாருங்கள். இப்போ வீட்டில் கடையில் வந்து நம்ம 200 என்னமோ வாங்குவோம் ஆஃப் இது. நம்ம வீட்டில் வாங்கினா நல்லா பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதாவது நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் சிக்கனு. ஸோ ஒரு நாளைக்கு வீட்டில் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மேரினேட் பண்ணி நல்லா ஊறட்டும். நான் வந்து இது சைட் பை கேப்பில் green chutney செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு ஒரு 3 பல்லு போட்டுக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம், புதினா ஒரு கப் ஒரு கையளவு போட்டுக்கோங்க. இதோடய நான் கொஞ்சோண்டு சாட் மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் சாட் மசாலா இல்லைன்னா தேவையில்லை, இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இதோடய கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சி நல்லா இதோடய கொஞ்சமாக தயிர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னா green chutney ரெடி ஆகிடும். நான் இதை மிக்சியில் அடிச்சுட்டு மறுபடியும் இதோட க்ரீன் சில்லி போட்டுட்டேன். பாருங்கள், மிக்சியில் அடித்து நல்லா எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோடய நீங்கள் தயிர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா green chutney சூப்பராக ஹோம்மேட் தயாராகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம பாருங்கள், வீட்டில் செஞ்ச தயிரே போட்டுவிட்டேன் நான். நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பிடிக்குன்னா கொஞ்சமாக சுகர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அது ஆப்ஷன் தான், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கன்னா, நான் வந்து சிக்கன் வந்து ஒரு 1/2 an hour 1 hour ஊறி மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து பட்டர்லாம் நீங்கள் கீ போட்டுக்கலாம். நான் பட்டர் இருந்தாலும் போட்டுக்கிட்டேன். இன்கேஸ் நீங்கள் பட்டர் இல்லைன்னா கீ கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஒரு நான்ஸ்டிக் தவாவில் இப்போ நான் சிக்கன்லாம் பாருங்கள் அடுக்கி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டு நான் ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி விட்டு நல்லா டார்க்காக வர வரையும் நல்லா வேகணும்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அந்த உங்களுக்கு கலரும் இதுவும் கிடைக்கும். மறுபடியும் திருப்பி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சிக்கன்லேயே கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும் ஆயிலு. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தந்தூரி சிக்கன் வீட்டிலே சூப்பராக செய்யலாம். இன்னும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் அடுப்பு கறி வச்சுருந்தீங்கன்னா அடுப்பு கறி சூடு பண்ணி நான் அதை செய்வேன். பாருங்கள் எப்படி செய்யணும்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதோட நான் சல்சா செய்ய போகிறேன். வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி முட்டைக்கோஸ் இருந்தால் முட்டைக்கோஸு, கேரட் இருந்தால் கேரட்டும் போட்டுக்கோங்க. நான் கேரட் இல்லாதனால முட்டைக்கோஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். இதோட மஞ்சள் கொஞ்சம் போட்டு மிளகாய் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் தான் இதுக்கு மெயின் மேரினேட் பண்ணுறதுக்கு. லெமன் ஜூஸ் இல்லைன்னா நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா நல்லா பிணைஞ்சிங்கன்னா கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சி வச்சிட்டிங்கன்னா சல்சா ரெடி ஆகிடும். இதோடு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சாப்பிட்லன்னா. அப்படி இல்லைன்னா நீங்கள் கேரட்டு இதெல்லாம் கூட வினிகரில் ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். இப்போ ஏன்னா அந்த கடையில் கிடைக்கிற அந்த வாசனை கிரில் வரணுன்றதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த அடுப்பு கறி இருக்குது என்கிட்ட. அடுப்பு கறி நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி அதை ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் பட்டர் கொஞ்சம் போட்டு நீங்கள் மெல்ட் பண்ணிங்கன்னு மூடி வச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பட்டர், இப்போ பாருங்கள், அடுப்பு கறி போட்டுக்கிட்டேன். இதோடய கொஞ்சமாக கீயோ இல்லை பட்டர் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாகவே அந்த சிக்கனில் இறங்கிடும். அப்போ டேஸ்ட்டு இன்னும் கடையில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அட்டகாசமான காம்பினேஷன் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தந்தூரி சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் நார்மல் பீஸாகவே வாங்கிவாங்க, தந்தூரி சிக்கன்றதுக்காக வாங்காமல் நீங்கள் நார்மலாகவே வெட்டி வாங்கிக்கிட்டிங்கனாவே செஞ்சுக்கலாம். பாருங்கள், சல்சா. அடுத்து green chutney. நான் இன்னொரு டிப் எப்படி செஞ்சேன்னா கெச்சப்பும் மைனஸும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் அந்த டிப்பு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் காய்ஸ். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சாஸோடு தொட்டு சாப்பிடுங்க, அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஜூஸியாக இருக்குது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு பீஸில் கொஞ்சமாக green chutney அந்த சல்சா வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.